வரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்திபாஜாம் யதுபக்ஜமசேஷத பிருதிவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவகாம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு சுதினம், உன்னதமான தினம். பாதுகா பட்டாபிஷேகம் ராம பட்டாபிஷேகத்தை விட வசந்தது. பாதுகா பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கே, ராம பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு பாதுகா பட்டாபிஷேகம் காரணம்னு சொல்லி அவ முடிச்சா. எனக்கும் ஒரு பெரிய சுதினம் இன்னைக்கு. ayodhya யில் நம்ம 5 தலைமுறையாக எதிர்பார்த்துட்டு 500 வருஷமாக காத்துட்டு இருந்த ராமனுடைய பிராண பிரதிஷ்டையும் கும்பாபிஷேகமும் நாம் வாழக்கூடிய காலத்தில் நம்முடைய கண் பார்வையில் நாம் ஒரு தொலைக்காட்சி மூலமாக கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பாக்கியத்தை சுவாமி கொடுத்தார். அந்த ayodhya யை சென்னைக்கு பெரியவா 48 நாள் இங்கே chennaiyil Ayodhya அப்படின்னு வரவழைச்சு, ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஒரு 1.5 மணி நேரமாக இங்கே நெகிழ்ந்து போய் உட்கார்ந்துருந்தேன். ஏன்னா இந்த காலத்தில் ராமாயணம் தெரிஞ்சுக்க வேண்டியது குழந்தைகள், யங்ஸ்டர்ஸ் தான் ராமாயணத்தை தெரிஞ்சுக்கணும். பெரியவா எல்லாருக்கும் ராமகதை தெரியும். அது இப்போ அந்த காலத்தில் அப்படி இருந்து, இப்போ 11 வயசில் நான் ராமாயணத்தை ஆரம்பித்தேன்னா ராமாயணம் நடக்கிற இடங்களுக்கெல்லாம் எங்கள் தாயார் தகப்பனார் ஐஷன் போனது தான் காரணம். அதுபோல் இங்கே இந்த குழந்தைகள் உட்காந்து அவள் பெரியவா கேட்ட உடனே பதில் சொல்கிறதும் அவள் கூட இன்வால்வ் ஆகிறதும். அந்த காலத்தெல்லாம் ராமாயணத்துக்கு ஒரு ஜோக்கு உண்டு, அது பொய்ன்னு இப்போ அவள் நிரூபணம் பண்ணிட்டா. ஒரு இன்ஸ்பெக்டர் DO ஒரு கிளாஸில் போய் ஒரு பையனை எழுப்பி ஜனகருடைய வில்ல உடைச்சது யாருன்னு ஒரு கத்து கத்தினானா. அந்த பையன் அழுதுட்டே, சார் நான் உடைக்கல, ரொம்ப சாதுன்னு நான் பேர் வாங்கினவன், என்னை போய் இப்படி அபவாதமாக யாரோ போட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு நானும். சார் இந்த கிளாஸில் நம்ம நிற்கிறதான்னு நேர வாத்தியார்கிட்ட போய் கேட்டாராம், ராமாயணம் சொல்லி கொடுக்கூடாதான்னு. நான் தெரியல, 3 நாள் கேஷுவல் லீவில் போயிருந்தேன், எவனோ எடுத்து உடைச்சிட்டான் போல இருக்கு, என் பசங்கள்லாம் நல்லவதா அப்படின்னாரு. அவர் ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போனாராம். ஹெட்மாஸ்டர் சொன்னார், எங்கள் ஸ்கூலில் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நான் என் தப்பு, சயின்ஸ் லேபுக்கெல்லாம் போய் அப்பாரட்டஸ்லாம் போய் செக் பண்ணலை, நான் செக் பண்ணி I will send a detailed ரிப்போர்ட்டுன்ட்டார் அவர். டிஓக்கு அங்கே நிற்கிறதுக்கே இந்த குழந்தைகள்லாம் முதல்ல 48 நாள் பிரம்மவித்யா ஆசிரமத்துக்கு அனுப்பணும் போல இருக்கு, இப்படி ஒரு மோசமாக இருக்க, வாத்தியாருக்கும் தெரியல ஹெட் மாஸ்டருக்கும் தெரியல, ஜனகரோட வில்ல உடச்சது இல்லைன்னா இப்படி பதில் சொல்கிறாளேன்னு நேராக ஆற்றுக்கு போய் மாமிகிட்ட கோபத்தை காமிச்சாராம். என்னது இது அக்கிரமமாக இருக்குது, ஒரு பயலுக்கு தெரியலேன்னு. அந்த அம்மா சொன்னால், நீங்கள் ஏன் இப்படி சாந்தமாக உட்காருங்கோ, உங்களுக்கு முதல்ல ஆன்சர் தெரியுமான்னா. எனக்கு தெரியாதுன்னு ஏன் நினச்சின்னு இருக்க, ராமனுடைய அந்த ஜனகருடைய வில்ல உடைச்சது பீமன்னு எனக்கு தெரியாதான்னு DO சொன்னார். அந்த அம்மா தலையில தலையில அடிச்சுட்டாளாம், நல்ல வேளை உங்களுக்கு ஆன்சர் தெரியலையோ, நீங்கள் பழிச்சு வந்தேலிங்க, நீங்கள் முதல்ல ஆன்சரை தெரிஞ்சுட்டு போங்க, இப்படியா தப்பு தப்பாக உளர்றது, அர்ஜுனன் உடைச்சதை போய் பீமன்னு உளர்றேன்னு அந்த அம்மா.
அப்போ அடிப்படை எங்கன்னா ஆரம்பத்திலேயே அந்த அடிப்படை அதில் அப்படி அந்த ஜோக்கே ஒரு பொய்ன்னு பெரியவா இங்கே நிரூபணம் பண்ணிட்டு இருக்கா. 14ன்ற நம்பர் வந்து ராமாயணத்தில் சேஞ்சை கொடுத்த நம்பர் அது. 14 வருஷம்னு கேட்டதுனால தான் அது சுவாமி 14வது நாள் இன்னைக்கு பாதுகா பட்டாபிஷேகத்தை நமக்கு உத்தமமாக இங்கே அமைச்சு கொடுத்துருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய எளிமையான வேதாந்த விஷயங்களை பேசுகிறவா எளிமையான ராமாயணத்தை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வேதாந்தம் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் பாதுகா பட்டாபிஷேகத்தில் சொன்னது மொத்தமும் வேதாந்த விஷயங்கள் தான். ஆனால் நம்ம மனசில் ஏற்றிக்கிற மாதிரி அந்த வேதாந்தத்தை எளிமையாக சொல்லக்கூடிய ஒருவர் வந்து கிடச்சிருக்கிறது தான் நம்ம பண்ண ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அது chennaiyil நமக்கு 48 நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவோம். ayodhya யில் கும்பாபிஷேகம் நடந்து மண்டலாபிஷேகம் நடக்கிறது. ஆனால் chennaiyil ayodhya யிலையும் ஒரு மண்டலாபிஷேகம் நடக்கிறது. அது அபிஷேகம். இது ஸ்ரவண யஜ்ஞமாக ஒரு மகாபிஷேகத்தை தினமுமே இங்கே பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு நம்மெல்லாம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இத்தனை பேரை இவன் இங்கே எளிமையான ஒரு ராமாயணம், நாங்கள்லாம் சொல்கிற ராமாயணமே இல்லை, இது எளிமையான ராமாயணம். அந்த ப்ரெசன்டேஷனே வந்து ஒரு சாதாரணமாக மனசில் ஏற்றி கொள்ளக்கூடிய ஒரு ராமாயணம். ராமர் பட்டாபிஷேகம் ஆன உடனே ayodhya யில் இருக்கிற ரங்கநாதரை பாதுகையோட நேர ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பினார். ஆனால் chennaiyil ayodhya யில் அந்த ரங்கநாதர் இன்னொரு rangaji யை எங்கே அனுப்பிச்சு நமக்கு அந்த ஒரு பாதுகா பட்டாபிஷேகத்தை அங்கே பண்ணதுனால தான் வைணவ ஆச்சாரியனான சுவாமி தேசிகன் ரங்கநாதனுடைய சன்னதியில் இந்த பாதுகையை பற்றி 1000 ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கார். பாதுகா சகஸ்ரம்னே பேர். சம்பித்தியமான தமசா சரயூபநீத்தை சம்வர்த்தித தபசுபைர் அபிஷேகதோயைன்னு அந்த கருத்தை கூட இப்போ பெரியவா எடுத்து சொன்னா, சரயூ நதியில வந்து அந்த ஜலம் பட்டு பாதுகா சம்பந்தம் அதை சமுத்திரத்துக்கு கிடைச்சிடுறதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பாதுகா பட்டாபிஷேகத்தில் நான் பண்ண புண்ணியம் இன்னைக்கு கலந்துண்டு இதை சிரவணம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அவ ஆச்சந்திரார்த்தம் பல்லாண்டு பல்லாண்டு இருந்து பல பேரை இது மாதிரி உருவாக்கணும்னு இப்போ சென்னையிலேருந்து திண்டிவனம் பக்கத்தில் பஞ்சவடி அப்படின்னு ஒரு 36 அடி உயரத்தில் ஆஞ்சநேயன் இருக்கார். அந்த ராமச்சந்திரமூர்த்தி பட்டாபிஷேக திருக்கோலத்தோடு இங்கே இருக்கார். அந்த கோயிலில் ஒரு கைங்கரியத்தில் ட்ரஸ்டியாக ஈடுபட்டிருக்கேன். அந்த பெரிவாளுக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேக வஸ்திரம் இன்னைக்கு பாதுகா பட்டாபிஷேகத்தில் அது வந்து சுவாமியை அனுப்பி ராமனுடைய உத்தரவு என்னையும் தற்செயலாக இங்கே கலந்து கொள்ளுமாறு பண்ணதுக்கு எல்லாருக்கும் சுவாமிக்கும் என்னுடைய கிருதஜதையை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
सियापति रामचंद्र की।
கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான் கணபதி சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். சிலை மலையுடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். உலை வரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவையம்பிகை சரணம் சரணம். உலை வரும் ஒரு சரணம் சரணம். உமை சிவையம். கண்ணபுரம் செல்வி நம் சரணம்.